கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி காந்தி சாலையில் பெரியேரியிலிருந்து செல்லும் பாசன வாய்க்காலை ஆக்கிரமித்து கட்டடங்கள் கட்டப்பட்டிருந்தன. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கட்டடத்தின் உரிமையாளரான கேசவேலுவின் மனைவி மணிமேகலை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதன் பேரில் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை பிறப்பித்திருந்த நிலையில் அந்த கட்டிடம் மட்டும் இடிக்கப்படாமல் இருந்தது. அப்பகுதியில் இருந்த விநாயகர் கோயில் மற்றும் ஆக்கிரமிப்பு கடைகள், வீடுகளை பொக்லைன் மூலம் அதிகாரிகள் அகற்றினர். இந்த நிலையில் கட்டடத்தின் ஆக்கிரமிப்புகளை அகற்ற விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடையை சென்னை உயர்நீதிமன்றம் அண்மையில் ரத்து செய்தது. இதையடுத்து செவ்வாய்க்கிழமை அந்த ஆக்கிரமிப்பு கட்டிடம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அப்போது கள்ளக்குறிச்சி கோட்டாட்சியர் லூர்துசாமி, வட்டாட்சியர் பசுபதி, கள்ளக்குறிச்சி காவல் துணை கண்காணிப்பாளர் தேவராஜ், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் பலர் உடனிருந்தனர். மேலும் இந்த வழியே பொதுமக்கள் செல்வதற்கு முடியாதபடி தடுத்து போலீசார் பேரிகார்டுகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
டேய் டேய், அப்பதானே ரோட்டை அவனுக்கு போக போறதுக்கு நல்லா இருக்கும்.
இது அப்படின்னு தள்ளி விட்டலாம்ல?
ஆ?
இல்லை இல்லை, என்ன தெரியல.
இதெல்லாம் கொண்டு அப்படி தள்ளி விட்டு சொல்றான்டா.
ஏன் மாதிரியா?